அமைச்சரை நீக்குங்கள், ஆட்சியை கலையுங்கள். ஜெயலலிதா மைசூர் முதல் போயஸ் கார்டன் வரை. jayalalitha diary குறிப்புகள் இருபத்தி ஒன்பது. நூலாசிரியர் ஸ்காட் இவ்வாறாக சொல்வார்: ஒரு தோல்வியை யாரும் இறுதி தோல்வியாக நினைத்து குழம்பிக் கொள்ளக் கூடாது என்று. புத்தக புழுவான ஜெயலலிதா ஸ்காட்டின் நாவல்களை படித்தாரா அல்லது அதிலிருந்த வார்த்தைகளை கடந்து வந்தாரா என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனால் இந்த வார்த்தைகளை மனதில் நிறுத்தினார். தோற்றிருக்கிறோம், அதுவும் அவமானம் தரும் படுதோல்வி, ஆனால் நிச்சயமாக மீண்டு எழுவோம் என்று நம்பினார். அந்த நம்பிக்கையில் காய்களை நகர்த்தினார். சூழலும் அவருக்கு சாதகமாக அமைந்தது. ராஜீவ் படுகொலையை பற்றி விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட எம் சி ஜெயின் கமிஷனின் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் கசிந்தது. அதில் திமுக அரசின் அஜாக்கிரதையால் தான் ராஜீவ் படுகொலைக்கு காரணம் என்பது போன்ற வாசகங்கள் இடம்பெற்றிருப்பதாக செய்திகள் பரவின. இது திமுகவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது, அதிமுகவை குதூகுலம் கொள்ள செய்தது. அந்த சமயத்தில் ஐக்கிய முன்னணியின் ஆட்சி மத்தியில் இருந்தது. ஐ கே குஜரால் பிரதமராக இருந்தார். மந்திரி சபையில் திமுகவும் இருந்தது. காங்கிரஸ் வெளியிலிருந்து ஐக்கிய முன்னணிக்கு ஆதரவளித்து வந்தது. ஜெயின் கமிஷன் அறிக்கை கசிந்ததுமே காங்கிரஸ் கட்சி மத்திய அமைச்சரவையிலிருந்து திமுகவை நீக்க வேண்டும் என்றது. மெலிதாக எழுந்த குரல் ஓரிரு நாட்களில் உஷ்ணமாகியது. திமுகவை நீக்காவிட்டால் ஐக்கிய முன்னணி அரசுக்கு நாங்கள் அளித்து வரும் ஆதரவை வாபஸ் பெறுவோம் என்ற அளவுக்கு அது சென்றது. ஜெயலலிதா உற்சாகமானார். தமிழகத்திலிருந்து அவரும் இதற்காக உரக்க குரல் கொடுக்க தொடங்கினார். ஆனால் கருணாநிதி அமைச்சரவையிலிருந்து வெளியே வரவில்லை. நாமாக வெளியே வந்தால் ஜெயின் கமிஷன் அறிக்கையை ஒப்புக்கொண்டது போல் ஆகிவிடும், வேண்டுமானால் அவர்களே நம்மை வெளியே அனுப்பட்டும் என்று அமைதி காத்தார். ஆனால் காங்கிரஸ் விடுவதாக இல்லை. அழுத்தம் மேல் அழுத்தம் கொடுத்தது. குஜரால் நான்கு நாட்கள் காத்திருந்து பார்த்தார். நிலைமை சீராகும் என்று நினைத்தார். ஆனால் எதுவும் நிகழ்வது போல தெரியவில்லை. அவர் தன் பதவியை ராஜினாமா செய்தார். அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு இந்தியாவே தயாரானது. கூட்டணி கணக்கு. தமிழகத்தில் நாம் ஆட்சியில் இல்லை, ஆட்சி இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, சொல்லிக்கொள்ளும் எண்ணிக்கையில் எம்எல்ஏக்களும் இல்லை. தன்னை வீழ்த்துவதற்காக திமுக அனைத்து அஸ்திரங்களையும் ஏவுவதற்கு தயாராக இருக்கிறது. மத்தியில் ஒரு வலுவான ஆட்சி, அந்த ஆட்சியில் மந்திரி பதவி, இது இருந்தால்தான் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும் என்று நினைத்த ஜெயலலிதா கூட்டணிக்காக தேர்ந்தெடுத்தது பாஜகவை. திராவிட அரசியலாவது சித்தாந்தமாவது, mgr தோற்றுவித்த கட்சியை காக்க வேண்டாமா? யாராவது கேள்வி எழுப்பினால் இந்த பதிலை சொல்வதற்கு தயாராகத்தான் இருந்தார் ஜெயலலிதா. ஆனால் இந்த கேள்வியை கேட்கும் தைரியம் கட்சியில் யாருக்கும் இல்லை. பாஜகவுடன் கூட்டணி அமைத்து சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். மக்களை சந்தித்தார். பாருங்கள், என் மீது பொய் வழக்கு போட்டு என்னை அலைக்கழிக்கிறார்கள், என்னை இருபத்தெட்டு நாட்கள் கொடுஞ்சிறையில் வைத்தார்கள் என்று சிறை அனுபவத்தை சொல்லி வாக்கு கேட்டார். மக்கள் பத்தாயிரம் புடவைகள், இருநூத்தி ஐம்பது ஜோடி செருப்புகள் என அனைத்தையும் மறந்தார்கள். மக்களுக்கு மீண்டும் ஜெயலலிதா மீது இரக்கம் ஏற்பட்டது. பிப்ரவரி மாதத்திலும் சூடு பறக்க பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது.
தேசிய அளவில் பிஜேபியும் விஸ்வரூபம் எடுத்து நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் நாள் லால் கிஷான் அத்வானி கோவைக்கு பிரச்சாரத்திற்கு தாமதமாக வந்தார். ஆம், நல்ல வேளையாக தாமதமாக வந்தார். அத்வானி பேசுவதாக இருந்த இடத்திலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் அவர் வருவதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பு ஒரு குண்டு வெடித்தது. மக்கள் சுதாரிப்பதற்குள் அடுத்தடுத்து காந்திபுரம், பெரிய கடை தெரு, ரயில்வே ஸ்டேஷன் என குண்டுகள் வெடித்தன. ஏறத்தாழ ஐம்பது பேர் இறந்தனர். குண்டுவெடிப்பு சம்பவம் திமுகவை ஆட்டம் காண செய்தது. ஏற்கனவே நிகழ்ந்த குண்டுவெடிப்புதான் இப்போதைய தேர்தலுக்கு காரணம். மீண்டும் குண்டுவெடிப்பா என திமுக இதை எதிர்கொள்ள முடியாமல் தவிக்க ஜெயலலிதா கோவைக்கு வந்தார். திமுகவை சரமாரியாக விமர்சித்தார். தன் ஆட்சியில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகத்தை கருணாநிதி தீயவர்களின் புகலிடமாக மாற்றிவிட்டார் என்று பிரச்சாரம் செய்தார். இது நன்றாக வேலை செய்தது. அந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி முப்பது இடங்களை கைப்பற்றியது. மூச்சடைக்கும் அழுத்தம். ஜெயலலிதா கைப்பற்றியது பதினெட்டு இடங்கள். பாஜக அதிமுகவை நம்பி ஆட்சி அமைத்தது. அதிமுக கேட்ட அமைச்சர் பதவிகளை கொடுத்தது. இது ஜெயலலிதாவுக்கு புது தெம்பை கொடுத்தது. பாஜக ஆட்சி அமைக்கும் வரை பொறுமை காத்த ஜெயலலிதா சில தினங்களில் பிரதமர் வாஜ்பாய்க்கு நிர்பந்தம் கொடுக்க தொடங்கினார். அவர் கொடுத்த முதல் அழுத்தம் கருணாநிதி ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பது. பாஜக வாயடைத்து போனது. என்ன செய்வதென்று தெரியாமல் பாஜக தலைமை திணறிக் கொண்டிருக்க ஜெயலலிதா எதை பற்றியும் யோசிக்காமல் வரிசையாக கோரிக்கைகளை அடுக்கிக் கொண்டே போனார். ராமகிருஷ்ண ஹெக்டேவை, பூட்டா சிங்கை, ராம் ஜெத்மலானியை, ஜார்ஜ் பெர்னாண்டஸை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். நான் சொல்லும் ஆட்சி பணியாளர்களைத்தான் தமிழகத்தில் நியமிக்க வேண்டும். கடற்படை தலைமை அதிகாரிகளை மாற்றக்கூடாது என மூச்சடைக்கும் அளவுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே போக பாஜகவுக்கு மூச்சு முட்டியது. ஜெயலலிதா லக்ஷ்மண ரேகையை தாண்டுகிறார் என்றனர் சங் பரிவாரங்கள். ஜெயலலிதா அது குறித்தெல்லாம் கவலைப்படவில்லை. பாஜக இறங்கி வந்து பூட்டா சிங்கை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியது. அவர் கேட்ட ஆட்சி பணியாளர்களை தமிழகத்துக்கு அனுப்பி வைத்தது. பாஜக கீழே இறங்கி வர வர ஜெயலலிதா உச்சாணி கொம்பிக்கே சென்றார். பெர்னாண்டஸை நீக்க வேண்டும், கருணாநிதி ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று மீண்டும் அழுத்தம் கொடுக்க தொடங்கினார். ஆனால் வாஜ்பாய் உறுதியாக மறுத்துவிட்டார். பாஜகவை அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காகவே சுப்பிரமணிய சுவாமி ஒருங்கிணைந்த தேநீர் விருந்துக்கு சென்றார். அதில் முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டனர், குறிப்பாக சோனியாவும். அதன் பின்பும் பாஜக இறங்கி வர மறுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெயலலிதா வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கட்சிக்கு அளித்து வந்த ஆதரவை வாபஸ் வாங்கினார். நம்பிக்கை வாக்கெடுப்பு கொண்டு வரப்பட்டது. அதில் ஒற்றை வாக்கு வித்தியாசத்தில் பாஜக தோல்வியடைந்தது. இதை பயன்படுத்தி காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்ற துடித்தது. ஆனால் அதற்கும் போதுமான இடங்கள் இல்லை. மீண்டும் ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு தமிழகம் தயாரானது.